கர்த்தருடைய நாமம் மேம்படுவதாக. கர்த்தர் தந்த வாய்ப்புக்காக தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு உங்கள் மத்தியிலே நான் பேச இருக்கக்கூடிய ஒரு செய்தி, இன்றைய தினத்தில் நாம் மல்கியாவினுடைய புஸ்தகத்தை நாம் வாசிக்க இருக்கிறோம். எல்லோரும் நம் மல்கியா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகத்துக்கு நேராக நாம் திருப்பிக் கொள்வோம். மல்கியா 1ஆம் அதிகாரம், முதல் அதிகாரம் 1-4 வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம்.
மல்கியாவை கொண்டு கர்த்தர் இஸ்ரவேலுக்கு சொன்ன வார்த்தையின் பாரம். நான் உங்களை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதற்கு நீங்கள் எங்களை எப்படி சிநேகித்தீர் என்றீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், ஏசா யாக்கோபுக்கு சகோதரன் அல்லவோ? ஆகிலும் யாக்கோபை நான் சிநேகித்தேன், ஏசாவையோ நான் வெறுத்தேன். அவனுடைய மலைகளை பாழும், அவனுடைய சுதந்திரத்தை வனாந்திரத்தில் உள்ள வலு சர்ப்பங்களின் தாவும் ஆக்கினேன். ஏதோமியர், நாம் எளிமைப்பட்டோம், ஆனாலும் பாழானவைகளை திரும்ப கட்டுவோம் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு கர்த்தர், அவர்கள் கட்டுவார்கள், நான் இடிப்பேன். அவர்கள் துன்மார்க்கத்தின் எல்லை என்றும் கர்த்தர் என்றென்றைக்கும் சினம் வைக்கிற ஜனம் என்றும் சொல்லப்படுவார்கள் என்கிறார்.
தேவன் தாமே இந்த வசனங்களை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. பொதுவாக நம்ம ஒரு புஸ்தகத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அதை விளங்கிக் கொள்வதற்காக அவனுடைய பின்னணியை நாம் தெரிந்து கொள்வோமானால் அந்த முழு புஸ்தகத்தையும் புரிந்து கொள்வதற்கு நமக்கு வசதியாக இருக்கும். இந்த அதிகாரத்தை நான் முழுவதுமாக இதில் 4 அதிகாரங்கள் இருக்கின்றது. இந்த 4 அதிகாரங்களை வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் என்னோடு கூட பேசின சில வார்த்தைகளை உங்கள் மத்தியில் நான் வைக்க விரும்புகிறேன். இந்த மல்கியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்தை எழுதியவர் மல்கியா. எழுதப்பட்ட காலம் கிமு 430வது வருடத்தில் இது எழுதப்பட்டது. பொதுவாக ஒரு புஸ்தகத்தை எழுதும் பொழுது அதுக்கு மிகப்பெரிய ஒரு நோக்கம் உண்டு. ஒருத்தர் ஒரு புஸ்தகத்தை எழுதுகிறார் என்று சொன்னால் அதுக்கு பெரிய ஒரு நோக்கம் இருக்கும். அதே போலவே ஆவியானவருக்கும் மிகப்பெரிய நோக்கத்தை தேவன் இங்கே வைத்திருக்கிறார். சிறையிருப்பிருந்த இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அவர்கள் கானான் தேசத்திற்கு சென்றார்கள். அங்கிருந்து அவர்கள் பாபிலோனுக்கு சிறை கைதிகளாக சென்று திரும்பி தன்னுடைய சொந்த தேசத்திற்கு வந்து ஆலயத்தை கட்டி சில நாட்களுக்கு பின்பதாக தேவனை விட்டு அவர்கள் என்ன செய்தார்கள்? வழிவிலகி போனார்கள், பின்வாங்கி போனார்கள். இந்த பின்வாங்கி போன இந்த ஜனங்களை திரும்பவும் ஆண்டவர் தன்னோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாக இந்த மல்கியா தீர்க்கதரிசியை கொண்டு தேவன் அந்த ஜனங்களோடு கூட பேசக்கூடிய காரியத்தை தான் நம்ம இங்கே வாசிக்கிறோம். இந்த ஜனங்களுடைய வாழ்க்கை, இந்த முழு அதிகாரத்தை வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், ஆண்டவரே கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த ஜனங்கள் என்ன செய்தாங்க, மாறி போனாங்க. கருப்பொருள் இதுதான். தேவன் நேசிக்கக்கூடிய ஒரு மனுஷன், தேவன் வெறுக்கக்கூடிய ஒரு மனுஷன். தேவன் நேசிக்கக்கூடிய ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அது எப்படி ஆசீர்வாதமாக இருக்கும். தேவன் வெறுக்கக்கூடிய ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில சம்பவிக்கக்கூடியவங்களா அவருடைய வாழ்க்கை முறை என்ன அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம இங்கே கேட்க இருக்கிறோம். இவர்கள் ரெண்டு பேருமே சகோதரர்கள், பெரிய சந்ததி. ஏசா ஏதோமினுடைய தகப்பன், இந்த யாக்கோபு கோத்திர பிதாக்களினுடைய தகப்பன். ரெண்டு பேருமே பெரிய ஜாதி. ஆனால் கர்த்தர் வந்து, ஆண்டவர் வந்து ஏசாவை வெறுத்தார், யாக்கோபை நேசித்தார். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆட்களாக தான் இருந்தாங்க, வாழ்ந்துருக்காங்க. சகல சொத்துக்களோடும் கூட, உலக பிரகாரமான சகல சொத்து பத்துக்களோடு தான் இவங்க வாழ்ந்துருக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் எங்கே ஏசாவை வெறுத்திருக்கிறார், இங்கே எங்கே வெறுத்திருக்கிறார்? இப்போ இவருடைய வாழ்க்கை முறையை குறித்து நம்ம சற்று நம்ம தியானிப்போம். ஆதியாகமம் புஸ்தகத்துக்கு நாம் திருப்பிக் கொள்வோம். ஆதியாகமம் 26வது அதிகாரம், சாரி 25வது அதிகாரம் நேராக நம்ம திருப்புவோம். 21லிருந்து 27 வசனங்களை வரைக்கும் நாம் வாசிக்கிறோம்.
மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பவதியானாள், கர்ப்பந்தரித்தாள். அவள் கர்ப்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டிருந்தன. அப்பொழுது அவள், இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். அதற்கு கர்த்தர், இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது, இவ்விரண்டு ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும், அவர்களில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலத்திருப்பார்கள், மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்றார். பிரசவ காலம் பூரணமான போது அவள் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தது. மூத்தவன் சிவத்த நிறமுள்ளவனாயும் சர்வாங்கமும் ரோம அங்கி போர்த்தவன் போலவும் வெளிப்பட்டான். அவனுக்கு ஏசா என்று பெயரிட்டார்கள். பின்பு அவன் சகோதரன் தன் கையினாலே ஏசாவின் குதிங்காலை பிடித்து கொண்டு வெளிப்பட்டான். அவனுக்கு யாக்கோபு என்று பெயரிட்டார்கள். இவர்களை அவள் பெற்றபோது ஈசாக்கு 60 வயதாயிருந்தான். இந்த பிள்ளைகள் பெரியவர்களான போது ஏசா வேட்டையில் வல்லவனும் வன சஞ்சாரியுமாயிருந்தான். யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமாயிருந்தான்.
இந்த ஏசா யாக்கோபை குறித்து நாம் அங்கே வாசிக்க கேட்டோம். இவங்க மிகப்பெரிய ஒரு ஆவிக்குரிய சந்ததியிலிருந்து வந்தவர்கள். ஆபிரகாமுடைய இரண்டாவது தலைமுறை, ஆபிரகாமுடைய மகன், ஆபிரகாமுடைய பேர பசங்கள் தான் இவங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு விசுவாச பின்னணியிலிருந்து வந்தவர்கள் தான் இந்த இரண்டு பேரும். பட் இவருடைய வாழ்க்கை முறைகள் வந்து வித்தியாசமாக இருக்கு.
ஈசாக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தேவ மனுஷன், ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய ஒரு மனுஷன். ரெபெக்காள் மலடியாக இருக்கின்ற பொழுது ரெபெக்காளுக்காக என்ன செய்தான்? தன் குழந்தைக்காக பாரத்தோடு கூட அவன் என்ன செய்தான்? செபித்தான். கர்த்தர் அவர்களை என்ன செய்தார்? கடாட்சம் வைத்தார். அவர்களுக்கு 2 பிள்ளைகள், ஒரே பிரசவத்தில் 2 பிள்ளைகள். அவன் வயிற்றில் இருக்கும் பொழுதே ஆண்டவர் வந்து அவர்களை என்ன செய்தார்? அவருடைய திட்டங்களை தேவன் என்ன செய்தார்? பெற்றோர்களுக்கு என்ன செய்தார்? வெளிப்படுத்தி இருக்கிறார். 2 சந்ததி. அவனுடைய வயிற்றில் இருக்கிறது என்னது? 2 சந்ததி. இந்த ஏசா வந்து அவன் என்ன செய்தான்? வேட்டைக்காரனும் வனசஞ்சாரியுமாய் இருந்தான் என்று சொல்லி நாம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இவன் இருக்கக்கூடிய இடம் காடுகளில் தான் அவன் குடியிருந்திருக்கான் அந்த ஏசா. நான் சிறிய வயதாக இருக்கின்ற பொழுது நான் நீலகிரி மாவட்டத்திலே நான் பிறந்தேன். எங்களுடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் தான் எங்கள் வீடு. சுற்றி ஜனமே இருக்காது, நாங்கள் மட்டும்தான் இருப்போம். அந்த ஃபாரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடர்த்தியாக இருக்கும், ரொம்ப டென்சிட்டி. பகல்லையே வந்து பயங்கர இருட்டாக இருக்கும். அடர்ந்த காடுகள் சுற்றி. எங்கள் வீடு மட்டும்தான் அந்த சுற்றி இருக்க காடுகளுக்குள்ளே தான் எங்கள் வீடு இருந்தது. எங்கள் அம்மாலாம் வந்து காலையில் 6 மணிக்கெல்லாம் போயிடுவாங்க, வேலைக்கு போயிடுவாங்க. சாயங்காலம் 6 மணி இருட்டாகும். அந்த நாட்களிலே நான் என்ன அந்த அந்த காடுகளை தான் உள்ளுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருப்பேன். அந்த ஃபாரஸ்ட்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருப்பேன். எல்லா வனவிலங்குகளும் அங்கே இருக்குது. டைகர் இருக்குது, கரடி இருக்குது, இப்படி கொடிய மிருகங்கள் வாழக்கூடிய ஒரு இடம். ஆனால் அதில் தான் நான் வந்து பார்த்தேன்னா பொழுதனைக்கும் அந்த காடுகளுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருப்பேன் நான். ஏன்னா அங்கே வேறு ஒன்றும் இல்லைங்க, வேலை எதுவும் இருக்காது. அம்மா சாயங்காலம் தான் வருவாங்க. ஆள் எல்லாம் வர்ற வரைக்கும் என்ன செய்ய, வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ரொம்ப நேரம் வீட்டுக்குள்ளேயே என்ன செய்ய முடியாது, உட்காந்துருக்க முடியாது. காட்டை சுற்றிக்கிட்டே இருப்பேன். காட்டில் போய் விறகு உடச்சிட்டு வந்து வீட்டுக்கு போடுவேன். அப்புறம் அங்கேயாவது ஏதாவது கிடச்சதுன்னா காடுகளில் நிறையா அந்த சீசனுக்கு தகுந்த பழங்கள்லாம் நிறையா இருக்கும், அதை பொறிக்க போயிடுவேன். நானும் என் தம்பி கூட்டிகிட்டு, என் தம்பி சின்ன பையன், அவனை தூக்கிட்டு போயிடுவேன். பொழுதன்னைக்கு நான் தான் அவனை பார்த்துக்கணும். ஒரு வெறுமையான ஒரு வாழ்க்கை. அங்கே ஒன்றுமே இல்லை, சந்தோஷப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஒரு பண்டிகை இருக்காது. ஒரு நல்ல துணியை நம்ம என்ன செய்ய முடியாது, அங்கே போட்டு ட்ரெஸ் போட்டுட்டு ஃபங்க்ஷன் கிங்ஷன் அப்படியெல்லாம் போயிட்டு வர முடியாது. சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கணும் அப்படியே. இப்படி தான் ஏசாவுடைய வாழ்க்கை வந்து என்ன செய்தது இருந்தது. ஆபிரகாம் வந்து மிகப்பெரிய ஒரு தேவ மனுஷன். ஆபிரகாம் பெரிய செல்வந்தன். அப்படி இருக்கும்போது அவருடைய பேரன் வந்து காடுகளுக்குள்ள என்ன செய்திருக்காரு, வாழ்ந்துட்டு இருக்கார். இந்த ஏசாவை குறித்து நாம் ஒரு சில காரியங்களை குறித்து நாம் வாசிக்க. ஏன் ஏசாவை தேவன் ஏன் வெறுத்தார்? வெறுக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன?
அவனும் என்ன பாவம் செய்தான்? ஏசா வந்து ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை என்ன செய்தான்? நம்ம வாசிக்க முடியுமா? அதில் ஏசா என்று சொன்னால் அது ஏதோ, அவனுக்கு ஒரு இன்னொரு பேர் இருக்குது, ஏதோம். ஏதோம் என்கிற பேருக்கு வந்து சிவப்பு என்ற அர்த்தம். அப்படின்னா சிவப்பு வந்து பொதுவாகவே எச்சரிப்பு. இபி பாக்ஸில் போட்டிருக்காங்கல்ல, சிவப்பு கலர் ரெட் லெட்டர் என்ன செய்வாங்க, போட்டு போட்டிருப்பாங்க, எச்சரிக்கை. இப்போ இந்த ஏசாவுடைய வாழ்க்கையில் தேவன் அநேக எச்சரிப்புகளை கொடுத்தும் அவருடைய சந்ததியார்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை என்ன செய்தாங்க, நடப்பித்தார்கள். முதலாவது அவன் என்ன செய்தான்? அவன் வந்து குடும்பத்திற்கு மூத்த மகன். அந்த குடும்பத்தில் அவன் என்ன செய்ய, மூத்த மகன். அந்த நாட்களிலே சரி, இந்த நாட்களிலும் சரி, குடும்பத்தில் மூத்த மகனுக்கு என்ன செய்த ஒரு பங்கு வீட்டில் எக்ஸ்ட்ரா தான். அவனுக்கு பாசத்துலேயும் சரி, அந்த சொத்து பத்துலேயும் சரி, எல்லாவற்றிலும் மூத்தவனுக்குன்னா ஒரு பங்கு எக்ஸ்ட்ரா தான். இது இஸ்ரேல் ஜனங்களுக்கு அந்த நாட்களில் ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். சேஷ்டபுத்திர பாகங்கிறது வந்து எல்லாருக்கும் கிடையாது. குடும்பத்தில் 10 பேர் இருந்தால் கூட அதில் ஒருத்தனுக்கு தான் அந்த சேஷ்டபுத்திர பாகம் வந்து கிடைக்கும். அப்படி இருக்கும்போது ஏசாவுக்கு அது என்ன செய்தது, கிடைத்தது. ஆனால் சேஷ்டபுத்திர பாகத்தினுடைய மகிமையை அவன் என்ன செய்யலை, நினச்சி பார்க்கல. அது அவனுக்கு பெருசாக தெரியல. அதனுடைய வேல்யூ என்னங்கிறது ஏசாக்கு என்ன செய்யலை, தெரியல. ஆனால் யாக்கோபுக்கு அதனுடைய வேல்யூ என்னங்கிறத என்ன செய்தான், தெரிந்து வைத்திருந்தான். அலட்சியமாக இருந்தான் ஏசா. தன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்தான், அலட்சியமாக இருந்தான். தேவன் வந்து எந்த ஒரு மனுஷனையும் அலட்சியத்தை தேவன் என்ன செய்யறதில்ல, விரும்புறதில்லை. அதை தான் தேவன் அங்கே என்ன செய்றார், வெறுக்கிற அலட்சியமாக இருந்தான். அவனுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம், யாருக்கும் கிடைக்காத ஒரு ஆசீர்வாதம் தான் அவனுக்கு ஏசாவுக்கு வந்து கிடைச்சிருந்தது. ஆனால் அவன் என்ன செய்யலை, அதை பெருசாக எடுத்துக்கல. நம்ம கூட நிறைய நிறைய நேரங்களில் ஆண்டவர் நமக்கு அநேக காரியங்களை தேவன் என்ன செய்கிறார், நமக்கு கொடுக்குற அநேக ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு என்ன செய்கிறார், வைத்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். அதெல்லாம் நம்ம என்ன செய்யறதில்ல, பெருசாக நம்ம என்ன செய்யறதில்ல, எடுத்துக்கிறது இல்லை. உலகத்தில் எத்தனையோ ஜனங்கள் இருக்காங்க, கோடான கோடி ஜனங்கள் இருக்காங்க. ஆனால் கர்த்தரை ஆராதிக்கக்கூடிய ஒரு ஸ்லாக்கியம் நமக்கு தான் அங்கே கிடைச்சிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை கர்த்தரை ஆராதிக்கக்கூடிய ஒரு பாக்கியம். எத்தனையோ ஜனங்கள் ரோட்டில் தெரிகிறாங்க. அதை நம்ம பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. சில நேரங்கள், அநேக நேரங்களில் அவருடைய மகிமை நமக்கு என்ன செய்யறதில்லை, புரியறதில்லை. கர்த்தர் நம்மளை சமுதாயத்தில் நல்ல உயர் பதவிகளை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்காரு. அது நமக்கு என்ன செய்யலை, பெருசாக என்ன செய்யலை, தெரியறதில்லை. அநேக நேரத்தில் கர்த்தர் கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களையும் நம்ம மனுஷன் ரொம்ப பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. கர்த்தர் கொடுத்தாருன்னு நம்ம சொல்கிறதில்லை, வாயை திறந்து என்ன செய்யறதில்லை, சொல்கிறதில்லை. கர்த்தருக்கு நன்றியுள்ளவர்களாக நம்ம என்ன செய்யறதில்லை, நம்ம நடக்கிறது இல்லை. இப்போ ஏசாவுடைய வாழ்க்கையில் அதை தான் நான் பார்க்கணும். அவன் என்ன செய்தான், கேவலம் என்ன செய்யற, ஒருவேளை சாப்பாட்டுக்காக என்ன செய்தான், அவன் அதை விற்று போட்டான். தன் சகோதரன் இடத்துல அவன் என்ன செய்தான், விற்று போட்டான். ஊசாவை பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஊசாவை நாம் பார்க்கிறோம்.
தேவனுடைய பெட்டி தாவீது நகரத்திற்கு கொண்டு வரும் பொழுது அது பெட்டி ஆடுது, கீழே உழுகுதுன்னு சொல்லிட்டு அவன் ஊசா என்ன செய்தான்? கை வச்சு அதை தாங்கி பிடிச்சான். அதே இடத்துல அவனுக்கு என்ன செய்யுது? மரணம் என்னது சம்பவித்தது. அலட்சியம். லேவியர்களை தவிர வேற யாரும் தேவனுடைய பெட்டி என்ன செய்யக்கூடாது? தொடக்கூடாது. லேவியர்கள் தான் தேவனுடைய பெட்டி என்ன செய்யணும்? சுமக்க வேண்டும். ஊசா என்ன செய்தான்? ஊசாவுக்கு தெரியாது. ஆனால் என்ன, ஆண்டவருடைய பெட்டி கீழே வந்துருமேன்னு தான் பிடிச்சான். அதில் பெரிய தப்பு இல்லை. ஆனால் தேவனுடைய பார்வையில் மிகப்பெரிய தப்பு. அவன் மரணிக்கக்கூடிய அளவுக்கு தேவனுடைய பார்வையில் அது என்ன செய்யுது? பாவமாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் கூட அநேக சின்ன சின்ன காரியங்களை நாம் வந்து செய்கிறோம். சின்ன விஷயம் தானே, பொய் சொல்கிறோம், நிறைய பொய் சொல்கிறோம், நிறைய காரியங்களை தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறோம். சின்ன சின்ன விஷயம் தானே அப்படி நம்ம என்ன செய்கிறோம்? அலட்சியமாக இருக்கிறோம். அது நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை கொண்டு வரும் பிரியமானவர்கள், பெரிய ஆபத்தை கொண்டு வரும். நம்முடைய சந்ததிகளை என்ன செய்யாது? பாதிக்கும். நம்முடைய சந்ததிகளை ரெண்டாம் சந்ததி மூணாம் சந்ததி வரைக்கும் அது என்ன செய்தோம்? அந்த பாதிப்பு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் ஏசாவுடைய வாழ்க்கையில் பார்க்குறோம். ஏசா எந்த தப்பும் செய்யலை, அவன் அலட்சியமாக இருந்தான். இது பின்னாடி அவனுடைய சந்ததியார்கள் எல்லாம் என்ன செய்தாங்க? மிகப்பெரிய தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நடப்பிக்கக்கூடிய ஜனங்களாக என்ன செய்தாங்க? மாறி போனாங்க. தேவன் வெறுக்கக்கூடிய ஒரு ஜனங்களாக என்ன செய்தாங்க? மாறி போனாங்க. நித்தமும் அவர்கள் மேலே கோபமா இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஜனங்களை என்ன செய்தாங்க? மாறி போனாங்க. ஆனால் பேர் யாருக்கு வருது? இந்த ஏசாவுடைய பேர் தான் இங்கே சொல்லப்படுகிறது, ஏதோமுடைய சந்ததியார். ஏன்னா ஏதோம் சந்ததியாருடைய தகப்பன் வந்து இந்த ஏசா. இப்போ நாம் என்ன செய்கிறோமோ எல்லா விஷயத்திலும் நம்ம ஜாக்கிரதையாக இருப்போம். கர்த்தர் நமக்கு கொடுத்ததை நாம் என்ன செய்வோம்? நாம் அவருடைய மகிமையை என்ன செய்யணும்? புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய திட்டத்தை நாம் என்ன செய்யணும்? புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலும் தேவனுடைய திட்டத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அலட்சியத்தினால் அவன் என்ன செய்தான்? அவன் அவருடைய சேஷ்டபுத்திர பாகத்தை இழந்தான். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நிறைய காரியங்களை நாம் என்ன செய்யறோம்? இழந்திருக்கிறோம். நமக்கு தெரியும், எத்தனையோ காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில நம்ம இழந்திருக்கிறோம் ஆண்டவருடைய காரியங்களை அலட்சியமாக இருந்தபடினால். தாவீது தேவனுடைய காரியங்களை அலட்சியமாக இருந்தபடினால் அவனுக்கு என்னது? ராஜ்யபாரம் போனான். ஒரு ராஜா போர் நடக்கும்போது போர்க்களத்தில் இருக்கணும். ஆனால் தாவீது போர்க்களத்தில் இல்லை, எங்கே இருந்தான்? வீட்டினுடைய மாடியிலிருந்து உலாவி கொண்டிருந்தான். அலட்சியம். அதனால் அவனுக்கு இருந்த ராஜ மேன்மை போச்சு, ராஜ பதவி போச்சு, கடைசியில் காடுகளில் தெரிய வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதே போல சவுல் ஆண்டவருடைய வார்த்தைக்காக என்ன செய்த காத்திருக்க வேண்டிய சவுல் அவசரப்பட்டு என்ன செய்தான்? அவனா டிசிஷன் எடுத்து சில காரியங்களை செய்தான், பலியிட்டான். அதனால அவனுக்கும் என்ன செய்யுது? ராஜ்யபாரம் பிடுங்கப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக காரியங்களை நாம் இழந்திருக்கிறோம். நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருப்போம். இந்த ஏசாவை போல நாம் என்ன செய்வோம்? அலட்சியமாயிராதபடிக்கு நாம் என்ன செய்வோம்? கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்களுக்கு நாம் நன்றியுள்ளவர்களாக நாம் இருப்போம். அடுத்து இவன் என்ன செய்யறான்னா, தன் சகோதரனை பகைக்கக்கூடிய ஏசா. ஒரே வீட்டில் தான் அண்ணன் தம்பி. யாக்கோபு இவனுடைய ஆசீர்வாதத்தை என்ன செய்துட்டான்? தகப்பன் இடத்துல ஏமாற்றி வாங்கிட்டான். அதனால் அவன் என்ன செய்யறான்? இந்த ஏசா தன் சகோதரனை பகைக்கிறான். அவனை கொலை செய்வதற்காக என்ன செய்யறான் இந்த யாக்கோபு, இந்த ஏசா என்ன செய்யறான்? திட்டம் வைக்கிறான். கொலை செய்யக்கூடிய அளவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாவம் அல்ல. அவன் தன்னுடைய சகோதரனை என்ன நேசிக்கலை. நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய சகோதரர்களை நாம் நேசிக்கிறோமா? நம்முடைய சகோதரிகளை நாம் நேசிக்கிறோமா? அநேக வேளைகளில் நாம் என்ன செய்கிறோம்? ஒரு சிறிய தவறுகளை செய்தால் என்ன செய்வோம்? நம்ம அவர்களை என்ன செய்கிறோம்? வெறுத்து ஒதுக்கிறோம். அவர்களுக்கு விரோதமான காரியங்களை நாம் என்ன செய்கிறோம்? செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். தேவனுடைய பார்வையில் அது எவ்வளவு மிகப்பெரிய ஒரு தவறு. அவனுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாத்தையும் ஏசா என்ன செய்தான்? இழந்து போனான். சின்ன சின்ன விஷயங்கள் தான், சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் தேவனுடைய திட்டத்தை புரிந்து கொள்ளாதபடிக்கு அவன் இருக்கிறபடினால நிறைய காரியங்களை அவன் என்ன செய்தான்? ஆண்டவர் கொடுத்த எல்லா ஆசீர்வாதத்தையும் அவன் இழந்து போனான். யாக்கோபை கர்த்தர் என்ன செய்தார்? ஆசீர்வதித்தார் ஈசாக்கு மூலமாக. நாம் வாசிக்க கேட்கிறோம். தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கின்ற பொழுது பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். இன்றைக்கும் ஆபிரகாம் வந்து பல வருடங்கள் கழித்தும், ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான வருடங்கள் கழித்தும் ஆபிரகாமை குறித்து நாம் என்ன செய்கிறோம்? பேசிக்கிட்டு இருக்கோம். ஆபிரகாமுடைய சந்ததியை குறித்து பேசிக்கிட்டு இருக்கோம். நாமெல்லாம் யார்? ஆபிரகாமினுடைய சந்ததியார். இன்னைக்கு வரைக்கும் நாம் ஆபிரகாமை குறித்து நாம் என்ன செய்யறோம்? நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கோம். கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம். ஆபிரகாம் கர்த்தருக்கு உண்மையாக இருந்தபடியினாலே அவருடைய சந்ததி என்ன செய்தது? ஆசீர்வதிக்கப்பட்டது. அதே போலவே இந்த யாக்கோபுடைய சந்ததி என்ன செய்தது? ஆசீர்வதிக்கப்பட்டது. யாக்கோபை ஈசாக்கு ஆசீர்வதிக்கும் பொழுது நாம் வாசிக்க முடியும். 2-3 வசனங்கள் வந்து அவனை குறித்து என்ன செய்கிறாரு? கடவுள் அவனை குறித்து என்ன ஆசீர்வதிக்கிறார். அது ஏசாவனால் என்ன செய்ய முடியல? தாங்க முடியல. அவனை கொலை செய்யும்படியாக அவனை தேடுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் கூட அப்படி நிறைய காரியங்களை நாம் என்ன செய்யணும்? சொந்த சகோதரர்களை நாம் என்ன செய்யணும்? பகைக்கக்கூடியவர்களாக, நேசிக்கக்கூடியவர்களாக நாம் என்ன செய்யணும்? சகோதரர்களையும் சகோதரிகளையும் நாம் என்ன செய்யணும்? நேசிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் என்ன, யாக்கோபை குறித்து நாம் வாசிக்கின்ற பொழுது அவன் குணசாலியும் கூடாரவாசியுமாயிருந்தான் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அவன் தன் தகப்பனோடும் தன் தாயோடும் கூட அவன் என்ன செய்தான்? அவனுடைய வீட்டிலே அவன் சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். ஈசாக்கு மிகப்பெரிய ஒரு தேவ மனுஷன். அவனுடைய தகப்பனிடத்துல, ஈசாக்கு தன்னுடைய தகப்பனிடத்துல என்னெல்லாம் கற்றுக்கொண்டாரோ அதையெல்லாம் என்ன செய்வார்? இந்த யாக்கோபின் இடத்துல சொல்லியிருப்பார். யாக்கோபு கர்த்தரை இறுக்கமாக என்ன செய்தான்? பற்றி கொண்டான். ஆண்டவருடைய காரியங்களை எப்போதுமே யாக்கோபு என்ன செய்வான்? ரொம்ப வேகமாக இருக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதில் யாக்கோபு என்ன செய்வான்? ரொம்ப ஆர்வமாக இருப்பான். சேஷ்டபுத்திர பாகங்கிறதுனுடைய மதிப்பு ஏசாவுக்கு தெரியல. ஆனால் யாக்கோபுக்கு என்ன செய்யுது? தெரிந்திருக்கிறது. அவன் என்ன செய்தான்? அதை எப்படியாவது பெற்றுக்கொள்ள சமயம் பார்த்து கொண்டே இருந்தான். வேலை வரும்பொழுது அதை என்ன செய்தான்? அதை பெற்றுக்கொண்டான். இப்போ நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் என்ன செய்யணும்? கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நம்ம என்ன செய்யணும்? வாஞ்சிக்கிறவர்களாக நம்ம இருக்கிறோம். ஆட்டிடியூடு தான் ரொம்ப முக்கியம். தேவன் அந்த ஆட்டிடியூடு தான் என்ன செய்யறார்? ஆண்டவர் பார்க்கிறார், நேசிக்கிறார். ஆண்டவர் நேசிக்கக்கூடிய ஒரு மனுஷன். யாக்கோபுடைய வாழ்க்கையை நாம் வாசிக்கின்ற பொழுது யாக்கோபு என்று சொன்னால் எத்தன் என்று சொல்லி அர்த்தம். ஏமாற்றுக்காரன். தன்னுடைய சகோதரனை ஏமாற்றி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். தன்னுடைய தகப்பனை ஏமாற்றி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். மிகப்பெரிய ஒரு சந்ததியாக தேவன் என்ன செய்யார்? யாக்கோபை என்ன செய்யார்? கர்த்தர் ஆசீர்வதிச்சார். அவன் தன்னுடைய சகோதரனுக்கு பயந்து என்ன செய்யறான்? அவன் தன்னுடைய மாமன் வீட்டுக்கு போகிறான். 20 வருஷம் அந்த ஏசாவுக்கும் இந்த யாக்கோபுக்கும் என்ன செய்யலை? தொடர்பில்லை. இந்த யாக்கோபு வெறுமையாக தான் போகிறான். இங்கேருந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி அவன் ஒன்றுமே இல்லாமல் தான் போகிறான். திரும்பி வரும்பொழுது மிகப்பெரிய ஒரு பரிவாரங்களோடு கூட திரும்பி வருகிறான். ஏசாவை குறித்து நம்ம சொல்லும் பொழுது அவன் பெரிய சொத்துக்காரன்னு சொல்லி சொல்லப்படலை. ஆனால் பின்னாட்களில் 20 வருடங்கள் கழித்து வரும் பொழுது இவனும் ஒரு பெரிய சந்ததியாக இருந்தான், அவனும் ஒரு பெரிய சந்ததியாக தேவன் என்ன செய்தார்? மாறிப்போனான். ஆனால் ஏசா எங்கேயுமே கர்த்தரை தேடினதாக நாம் வேதத்தில் நாம் வாசிக்கவில்லை. ஏசாவுடைய மரணத்தை குறித்து நாம் வேதத்தில் எங்கேயுமே நாம் வாசிக்கலாம். அவன் எப்படி மரித்தான், எப்படி அடக்கம் பண்ணப்பட்டான், அவனுடைய பிள்ளைகளுடைய சந்ததி எப்படி இருந்தது என்று சொல்லியெல்லாம் நாம் ஆவியானவர் இங்கே என்ன செய்யல, தெளிவாக எழுதி வைக்கவில்லை. ஆனால் யாக்கோபை குறித்து தேவன் என்ன செய்தார்? தெளிவாக எழுதி. ஏசாவை காட்டிலும் தேவன் யாக்கோபை அதிகமாக நேசி. நம்ம நேசிக்கிறவங்களுக்கு நம்ம என்ன செய்வோம்? அவங்க என்னெல்லாம் கேட்டால் அவங்க என்னெல்லாம் கேட்குறாங்களா கொடுப்போம் இல்லையா? நம்முடைய பிள்ளைகள் பிள்ளைகளை நம்ம நேசிக்கின்ற பொழுது, பிள்ளைகள் நமக்கு கீழ்ப்படியும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? அவங்க கேட்டதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம்? வாங்கி கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா பிள்ளைகளை நாம் என்ன செய்கிறோம்? நேசிக்கிறோம், அன்பு செலுத்துகிறோம் பிள்ளை. அதே போல தான் தேவன் ஒரு மனுஷன் மீது அன்பு செலுத்தும் பொழுது ஆண்டவர் அவனை எங்கே இருந்து எங்கே கொண்டு போகிறார்? இந்த யாக்கோபை தேவன் உயரத்திற்கு தேவன் என்ன செய்தார்?
கொண்டுட்டு போனார். ஒன்றுமே இல்லாமல் போன அந்த யாக்கோபை தேவன் என்ன செய்தார்? ஒரு பெரிய சந்ததியாக மாற்றி ஒரு பெரிய ஐஸ்வர்யவானாக ஆண்டவர் மாற்றினார். அவனுடைய சந்ததியே என்ன செய்தது? ஆசீர்வதிக்கப்பட்டது. கோத்திர பிதாக்களினுடைய தலைவனாக தேவன் என்ன செய்தார்? இந்த யாக்கோபை உயர்த்தினார். அவருடைய பிள்ளைகளை கர்த்தர் என்ன செய்தார்? ஆசீர்வதித்தார். 12 பிள்ளைகள் அவருடைய பேரில் தான் என்ன செய்தது? கோத்திரங்களிலிருந்து கோத்திரங்களை தேவன் என்ன செய்தார்? பிரித்தார். அதிலிருந்து யோசேப்பை கர்த்தர் என்ன செய்தார்? உயர்த்தினார். நாம கர்த்தருக்குள்ள எப்படி இருக்கோம்? நாம் ஆண்டவர் எந்த அளவுக்கு நேசிக்கிறோம்? கர்த்தர் நம்மை நேசிக்கக்கூடிய மனுஷனா நம்முடைய வாழ்க்கை இருக்குமானால் நம்முடைய பிள்ளைகளுடைய சந்ததியும் நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய பிள்ளைகளுடைய சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படும். பிரியமானவர், நம்முடைய பிள்ளைகள் எப்படி பின்னாட்களில எப்படி வருவார்கள் என்று சொல்லி நமக்கு தெரியாது. ஆனால் எல்லாமே கர்த்தருடைய கரத்தில் என்ன செய்யுது? அது இருக்கு. யாக்கோபு திரும்பி வரும் பொழுது யாக்கோபுக்கும் 20 வருடங்கள் தேவனுக்கும் தொடர்பு இல்லை. இந்த ஏசா எப்படி இருந்தாலும் அதே மாதிரி தன்னுடைய மாமன் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் 20 வருஷம் தேவனோடு கூட எந்த தொடர்பும் இந்த யாக்கோபுக்கு இல்லை. அவன் திரும்பி தன்னுடைய ஊருக்கு என்ன செய்கிறான்? திரும்பி வருகிறான். திரும்பி வரக்கூடிய வேளையில தான் அவன் என்ன செய்கிறான்? ஆண்டவர் என்ன செய்கிறான் நினச்சி பார்க்குறான். நம்ம இந்த இடத்துலேருந்து போகும்போது நம்ம எப்படி போனோம் அப்படிங்கிறத அந்த ஆற்றுக்கு யாப்போக்கு ஆற்றங்கரைக்கு வரும்பொழுது தான் யாக்கோபு என்ன செய்கிறான்? அதை என்ன செய்யறான் நினச்சி பார்க்குறான். நம்ம இங்கிருந்து போகும்போது எப்படி போனோம், திரும்பி வரும்பொழுது நம்ம எப்படி வருகிறோம் என்று நினைத்து பார்க்கிறோம். அப்போது கர்த்தர் ஆசீர்வதித்த அந்த ஆசீர்வாதம், அந்த ஐஸ்வர்யம் அவனுக்கு பெருசாக தெரியல. அது ஆசீர்வாதமாக அவன் என்ன செய்யலை, நினைக்கல. கர்த்தரே என்னுடைய ஆசீர்வாதம் என்பதை அவன் என்ன செய்தான், அந்த இடத்துல புரிந்து கொண்டான். தேவனிடத்துல போய் என்ன செய்றான், இரவு முழுவதும் அவன் என்ன செய்றான், மன்றாடுகிறான். ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் என்ன செய்ய மாட்டேன், உம்மை விட மாட்டேன்னு சொல்லி என்று சொல்றான். அவன் தான் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கானே. உலக பிரகாரமாக எல்லா நிலைமைகளிலும் இந்த யாக்கோபு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கான். ஆனால் ஆண்டவரத்துல போய் கேட்குறான், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால் உன்னை என்ன செய்யறான், விட மாட்டேன் அப்படின்னு. இப்போ ஆண்டவர் என்ன செய்தார், அவனை ஆசீர்வதி. ஒரு தனி மனிதனுடைய பேரில் ஒரு தேசமே இன்னைக்கு என்ன செய்யுது இருக்கிறது. இஸ்ரேல் தேசம் யாக்கோபின் மூலமாக என்ன செய்யுது, உருவாக்கும். யாக்கோபுடைய பேரில் தான் இன்னைக்கு இஸ்ரேல் தேசம் என்ன செய்யுது இருக்கின்றது. இன்றைக்கும் பேசிகிட்டு இருக்கோம். யாக்கோபு எப்பயோ எத்தனையோ வருடங்களுக்கு முன்பதாக இறந்து போயிருப்பார். இன்றைக்கும் இஸ்ரேலை குறித்து நாம் என்ன செய்யறோம், பேசி கொண்டிருக்கோம். கர்த்தர் அவனை என்ன செய்தார், உயர்த்தி வைத்திருக்கிறார். அதைத்தான் நம்ம இங்கே என்ன செய்கிறோம், நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமான காரியங்கள் இருக்குமானால், ஆண்டவர் விருப்பப்படி நாம் தேவனுடைய திட்டங்களை புரிந்து கொண்டு நாம் செயல்படுவோமானால், கர்த்தர் நம்மளை என்ன செய்கிறார், மெய்யாகவே நம்மை உயர்த்துவதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.
இந்த மல்கியா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகத்துடைய நோக்கத்தை குறித்து நான் சொன்னேன். பின்வாங்கி போன ஜனங்களை தேவன் திரும்பவும் என்ன செய்வார்? தன்னுடைய இடத்திற்கு கூட்டி சேர்க்க முடியாதான் என்ன செய்கிறார்? அதை எழுதியிருக்கார். இந்த யாக்கோபு என்ன செய்தான்? 20 வருடங்கள் கழித்து போயிட்டு தன்னுடைய மாமன் வீட்டுக்கு போயிட்டு என்ன செய்கிறான்? அவனை திரும்ப தன்னுடைய சொந்த தேசத்திற்கு என்ன செய்கிறான்? இங்கே வந்து சேருகிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய பிள்ளைகள் தேவனை அறிந்த ஜனங்களை தேவன் என்ன செய்யறதில்லை, பின்வாங்கி போனால் அப்படியே என்ன செய்யறதில்லை, விட்டுறதில்லை. தேவன் திரும்பவும் நம்மளை என்ன செய்வார்? ஏதோ ஒரு வகையில் என்ன செய்வார்? ஆண்டவர் கூட்டி சேர்ப்பார். கர்த்தர் தந்த வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறேன். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.